ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாழைக்காய் பஜ்ஜி சாப்பிட்லாம். பஜ்ஜி செய்ய தேவையான பொருட்கள்: 2 வாழைக்காய், 200 கிராம் பச்சை மாவு, அதில் தேவையான அளவு தண்ணீர். வாழைக்காயை தோல் சீவி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்குவோம். பஜ்ஜிக்கு தேவையான காரம், உப்பு மாவிலே கலந்து இருப்பதனால நம்ம வேறு எக்ஸ்ட்ரா எதுவும் சேர்க்காம தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து இந்த பக்குவத்தில் மாவை கலந்து கொள்வோம். ஹை ஸ்பீடில் அடுப்பை வைத்து கடாய் வைத்து எண்ணெய் தேவையான அளவை ஊற்றிக்கொள்ள வேண்டும். கடாயில் எண்ணெய் காய்ந்தது என்று ஒரு துளி மாவு விட்டு செக் பண்ணவும். கட் பண்ணி வச்ச வாழைக்காய் பீஸை ஒவ்வொன்றாக எடுத்து பச்சை மாவில் நன்றாக முக்கி எண்ணெயில் போடவும். ஃபியூ மினிட்ஸ் கழித்து அதை திருப்பி விடவும் பஜ்ஜி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கும்முன் என்ற பஜ்ஜி ரெடி ஆகிவிட்டது. மீதமுள்ள மாவை சிறிதாக வெங்காயத்தை கட் பண்ணி மிக்ஸ் பண்ணி வெங்காய பக்கோடா ரெடி. சுட சுட வெங்காய பக்கோடா வாழைக்காய் பஜ்ஜி சுவையாக குயிக்காக சிம்பிளாக ரெடி ஆயிடுச்சு. இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.